சொர்க்கம் சொர்க்கம் சொர்க்கம், உன்னில் உண்டு சொர்க்கம்.
அம்மா, என்னை விட்டுட்டு எங்கேயும் போகாதீங்கம்மா. என்னை நீங்க விட்டுட்டு போயிட்டீங்கன்னா அப்பா வேற யார்கிட்டாலும் வித்துடுவாரு. எனக்கு பயமா இருக்குமா.
அவரால் உன்னை எதுவும் பண்ண முடியாது. அம்மா போய் தண்ணி குடிச்சிட்டு வந்துடுறேன், சரியா?
வேணாம்மா, எனக்கு ரொம்ப பயமா இருக்குமா.
எதுக்கும் பயப்படக்கூடாது, சரியா?
அம்மா, பரணி பாவம்மா. அப்பா பரணி ஏதாவது பண்ணா நானும் செத்து போயிடுவேம்மா. ப்ளீஸ்மா, பரணி எப்படியாவது காப்பாத்துங்கம்மா.
ஏய் என்ன நீ? இது பாருங்க, ரெண்டு பேரும் அழக்கூடாது. நான் அம்மா இருக்கேன்ல. இந்த அம்மா இருக்கிற வரைக்கும் நம்ம யாரும் பிரிய மாட்டோம். ம், நம்ம எல்லாரும் எப்பவும் ஒன்னாதான் இருப்போம், சரியா? நாளைக்கு ஸ்கூலுக்கு போகணும்ல, ரெண்டு பேரும் படுத்துக்கோங்க. படு படுவா.
அம்மா, அம்மா, நான் ஸ்கூலுக்கு போகும்போது வழியில யாராச்சும் பிடிச்சிட்டு போயிடுவாங்களா?
ம், உன்னை யாரும் எதுவும் செய்ய மாட்டாங்க, ஓகேவா? நீ எப்பவும் போல ஸ்கூலுக்கு போகலாம், படிக்கலாம், விளையாடலாம், எல்லாம் பண்ணலாம். ம், கவலைப்படாம தூங்கு. சமத்துல தூங்கு, கண்ணு மூடு.
என்னம்மா இன்னும் சூர்யாவை காணோம்?
அவசரப்படாதம்மா, வந்துருவா.
சூர்யா.
அம்மா, கல்யாண வேலையெல்லாம் எந்த அளவுக்குமா இருக்கு?
பத்திரிக்கை அடிக்கிற அளவுக்கு வந்தாச்சு. அதான் உன்னை பார்த்து கொடுத்துட்டு போலான்னு வந்தேன். இந்தா எப்படி இருக்கு பாரு.
ஹாய், டிசைன் ரொம்ப நல்லா இருக்கே.
சூர்யா, நீ என் கல்யாணத்துக்கு அவசியம் வரணும்.
எப்படிக்கா வர்றது? நான் வந்தாதான் அப்பாக்கு பிடிக்காதே.
இல்ல சூர்யா, நீ கண்டிப்பா வரணும். இல்லைன்னா நான் கல்யாணமே பண்ணிக்க மாட்டேன்.
என்னக்கா ஏன் இப்படி சொல்ற? அதுக்குள்ள முகம் மாறிடுச்சு பாரு. சரிக்கா, நான் கண்டிப்பா வரேன். கொஞ்சம் சிரியேன், சந்தோஷமா இருக்கணும் இந்த மாதிரி டைம்ல. ஆமா, செலவுக்கு பணத்துக்கெல்லாம் என்ன பண்ணீங்க?
அதாம்மா கவலையா இருக்கு. உங்க சித்தப்பா கிட்ட இருந்து லெட்டர் வருதே தவிர பணம் வர்ற வழியை காணோம். எப்படியும் கடைசி நேரத்துல வந்துடுங்கிற நம்பிக்கையில தான் இவ்வளவு ஏற்பாட்டையும் பண்ணிக்கிட்டு இருக்கோம். மற்றபடி அந்த ஆண்டவன் தான் இந்த கல்யாணத்தை நல்லபடியாக நடத்தி கொடுக்கணும்.
சூர்யா, கல்யாணம் எனக்காக மட்டும் இல்ல, அம்மாக்காகவாவது நிச்சயமா நடந்தே ஆகணும்.
ஏங்கா அப்படி சொல்ற?
என் கழுத்துல தாலி ஏறலன்னா நான் உயிரோடவே இருக்க மாட்டேன்னு அப்பா சொல்லிட்டு இருக்காரு.
ச்சே, என்னக்கா அந்த மாதிரி எல்லாம் எதுவும் நடக்காது. உன் கல்யாணம் நல்லபடியா நடக்கும். சித்தப்பா எப்படியாவது பணத்தை அனுப்பி வச்சிடுவாரு. நீ எதை நினைச்சும் கவலைப்படாத. அப்ப நீ செல்வ விநாயக பெருமானே, நீதான் எங்க அக்காவோட கல்யாணத்தை ஒரு குறையும் இல்லாம நல்லபடியா நடத்தி வைக்கணும்.
பணம் கிடைச்சிரும் கிடைச்சிரும்னு மாத்தி மாத்தி பேசிட்டு இருந்தா எந்த பிரயோஜனமும் கிடையாது. தாமதிக்காம சட்டுப்புட்டுன்னு பணத்துக்கு ஏற்பாடு பண்ணணும். ஏன் சூர்யா, உன் ஆபீஸ்ல அட்வான்ஸ் கேட்டா கொடுக்க மாட்டாளா?
5000 10,000னா கேட்கலாம், 2 லட்சம் ரூபாய்னா எப்படி மன்னி?
வட்டிக்கு யாராவது கொடுக்குறாளான்னு கேட்டு பாரேன். மாசம் மாசம் என் சம்பளத்தை வட்டி கட்டிட்டு உன் சம்பளத்தை அசல்ல கட்டி முடிச்சிடலாமே.
அப்படி யாரையும் எனக்கு தெரியாது மன்னி. அப்படியே ஏதாவது ஃபைனான்ஸ் கம்பெனில போய் கேட்டாலும் 2 லட்சம் ரூபாய்க்கு ஷூரிட்டி கேட்பாங்களே, அதுக்கு நான் எங்க போவேன்?
உன் பிரச்சனைக்கு நானும் ஏதாவது ஒரு உதவி பண்ணணும்னு ஆசைப்படுறேன். எதுவும் பண்ண முடியாத உதவாக்கரையா இருக்கேனே, அதை நினைச்சாதான் வேதனையா இருக்கு.
அதுக்கு நீங்க என்ன பண்ணுவீங்க மன்னி? ஏன் தேவை பெருசா இருக்கே. உங்க அன்பும் பாசமுமே போதும். மத்தபடி உங்ககிட்ட பணம் காசு எதையுமே நான் எதிர்பார்க்கல.
எந்த பக்கமுமே உதவி கிடைக்காதப்போ உங்க அக்கா கல்யாணத்தை எப்படிதான் நடத்த போற சூர்யா?
எனக்கே தெரியலக்கா. ஆனா மாயம்மா உங்க அக்கா கல்யாணம் நல்லபடியா நடக்கும்னு வாக்கு சொல்லிருக்காங்களே, அது மட்டும்தான் எனக்குள்ள ஒரு நம்பிக்கை கொடுத்துட்டு இருக்கு. அதே சமயம் எங்க அப்பாவை நினைச்சா பயமாவும் இருக்கு. சாரதா கல்யாணம் நடக்கலன்னா உயிரையே விட்டுருவேன்னு சொல்லிருக்காரா. அவர் சொல்றத செஞ்சு காட்டுவாரு. அதான் எனக்கு நெருப்பு மேல நிக்கிற மாதிரி இருக்கு.
நீ எதுக்கும் கவலைப்படாத சூர்யா, எப்படியாவது பணத்தை புரட்டிடலாம்.
நான் வேணா எனக்கு தெரிஞ்ச இடத்துல எல்லாம் முயற்சி பண்ணி பார்க்கறேன்.
வேண்டாம்க்கா, ஏற்கனவே எனக்காக 2 லட்சம் ரூபாவை கொடுத்துட்டு ஏமாந்துட்டீங்க. மறுபடியும் எனக்காக சிரமப்படாதீங்க.
நீ இப்படி பேசுறது எனக்கு சிரமமா இருக்கு. நீ என்ன அக்கான்னு கூப்பிடுறது உண்மைன்னா உனக்காக நான் முயற்சி பண்றத நீ தடை பண்ணாத.
கடவுள் எனக்கு மட்டும் நிறைய கஷ்டத்தை கொடுத்துட்டாருன்னு அடிக்கடி நினைச்சு கவலைப்படுவேன். ஆனா அதே கடவுள் தானே எனக்கு இப்படி ஒரு அக்காவையும் மண்ணியும் கொடுத்துருக்கான்.
கடவுள் நோக்கு நல்லதே பண்ணுவார் சூர்யா.
அப்பா,
மாமா கமலி, என்ன இவ்வளோ தூரம்?
உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்னு வந்தேன்.
சொல்லுமா.
பரணி விஷயத்துல நான் கேள்விப்பட்டதுல உண்மையாப்பா?
உண்மைதாம்மா.
இல்லம்மா, எல்லாரும் பொய் சொல்றாங்கன்னு நீங்க சொல்வீங்க நான் எதிர்பார்த்தேன்ப்பா. ஆனா என் நம்பிக்கையை உடைச்சு தூள் தூளாக்கிட்டீங்க. பரணி உங்க ரத்தம்பா, உங்க வாரிசுப்பா. நாளைக்கு கொல்லி போட போறவன் அவனை தத்து கொடுக்க உங்களுக்கு எப்படிப்பா மனசு வந்தது?
நான் ஒன்றும் ஆசைப்பட்டு அந்த முடிவு எடுக்கலம்மா. வேற வழி இல்லாமல் தான் அந்த முடிவு எடுத்தேன்.
வேண்டாம்ப்பா, தம்பி ரொம்ப நல்ல பையன்பா. கோகுலத்து கண்ண மாதிரி எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச குழந்தை. நமக்கு எவ்வளவுதான் கஷ்டம் வந்தாலும் அவன் முகத்தை பார்த்து தேத்திக்கலாம்ப்பா. அவனை என்கிட்ட இருந்து பிரிச்சிடாதீங்கப்பா. அப்பா, உங்களுக்கு கஷ்டமா இருந்தா சொல்லுங்கப்பா, நான் அவனை கூட்டிட்டு போய் என் வீட்டுல வச்சு வளர்த்துக்கிறேன்ப்பா.
முட்டாள்தனமா பேசாதம்மா. நான் என்ன அவனை வளர்க்க முடியாதுங்கிறதுக்காக தத்து கொடுக்குறேன்? இல்லைம்மா, தத்து கொடுத்தா ஒன்று நம்ம பிரச்சனைலாம் தீரும், உண்மைதான். ஆனால் அதுக்கும் மேலே அவனுக்கு அமெரிக்காவில் படிப்பு, சுகமான வாழ்க்கை, அது தவிர நம்ம சித்ராவுக்கு ஒரு நல்ல எதிர்காலம் கிடைக்கும்மா. இதெல்லாம் மனசில் வச்சுதாம்மா அவனை தத்து கொடுக்கலான்னு முடிவு எடுத்தேன். இதை புரிஞ்சுக்காம என்னவோ நான் பெத்த புள்ளைய விற்கிற வியாபாரி மாதிரி எல்லாரும் என்ன, அம்மா உனக்கு அவன் வெறும் தம்பிதாம்மா, ஆனால் அவன் நான் பெத்த புள்ள, நான் கொடுத்த உயிர் அவன். அவனை பிரியத்து எனக்கு எவ்வளோ வேதனையா இருக்குன்னு யாரை யோசிச்சு பார்த்தீங்களா?
உங்க சூழ்நிலை எனக்கு நல்லா புரியுதுப்பா. ஆனா என்னதான் அமெரிக்கா படிப்பு வாழ்க்கை கிடைச்சாலும் நம்ம கூட இருக்கிற சந்தோஷத்துக்கு ஈடாகுமாப்பா? அப்பா, அவனை எங்கேயும் அனுப்ப வேண்டாம்ப்பா. நம்ம கஷ்டத்தை எப்படியாவது நாமளே சமாளிச்சுக்கலாம்ப்பா.
எப்படி சமாளிக்க போறேன்? கடன் பிரச்சனை கொஞ்சம் கொஞ்சமாக பெருசாகி தலைக்கு மேலே போய் இப்போ நான் முழுக போறேன். 2 லட்ச ரூபா இருந்தா போறோம், கம்பெனி ரன் பண்ணலாம். எத்தனை பேர்த்த கேட்டேன், யாருமே கொடுக்கல.
இப்ப என்ன பண்ண சொல்ற? பரணியை தத்து கொடுக்கட்டா? கடன் தொல்லை தாங்காம நான் தற்கொலை பண்ணி செத்து தான் போடும்.
கடவுளே, ஏன்பா ஏன்பா இப்படி எல்லாம் பேசுறீங்க?
வேற என்னம்மா பண்றது? இப்ப நான் வாழ்வா சாவாங்கிற நிலைமையில தான் இருக்கேன்.
அப்பா, இதுக்கு வேற தீர்வே இல்லையாப்பா?
இருக்குமா? எனக்கு தேவையான பணம் கிடைச்சா இந்த பிரச்சனையும் தீரும், நம்ம புள்ளியை நம்ம விட்டு போக மாட்டான். ஆனால் இதுதான் வழி இல்லைன்னு ஆயிடுச்சு. அப்புறம் பேசி என்ன பிரயோஜனம்? எல்லாம் கடவுள் விட்ட வழி.
எனக்கு எனக்கு என்ன சொல்றதுனே புரியலப்பா. சரிப்பா, நான் கிளம்புறேன்.
ஜாக்கிரதமா. யஷ்வந்த் நல்லா இருக்கானா?
நல்லா இருக்கேன்ப்பா. சரி, நான் போயிட்டு வரேன்.
என்ன கமலினி, இவ்ளோ தூரம் தெரிஞ்சதுக்கு அப்புறமும் உங்க அப்பா மேல எந்த தப்பும் இல்லைன்னு சொல்ற?
ஆமா சித்தி, இப்படி ஒரு முடிவெடுக்கிறதுல அப்பாக்கு எந்த சந்தோஷமும் இல்ல. அவரோட பிரச்சனைகளும் அதை தீர்க்க முடியாத அவரோட இயலாமையும் தான் இப்படி ஒரு முடிவை எடுக்க வச்சிருக்கு.
என்னதான் இருந்தாலும் தத்துங்கிற பேர்ல மகனை விக்கிறது மகா பாவம்.
சரிதான் சித்தி, தத்து கொடுக்கறதுங்கிறது தப்பான முடிவுதான். இப்படி ஒரு நிலைமை நமக்கு வந்துடக்கூடாதுன்னு தான் நான் அன்னைக்கே உங்ககிட்ட சொன்னேன். அப்பாவுக்கு எப்படியாவது உதவி பண்ணுங்கன்னு சொன்னேன். ஆனா நீங்க தான் அப்பா மேல நம்பிக்கை இல்லாம விட்டுட்டீங்க. சித்தி, இப்ப கூட ஒண்ணும் கெட்டு போயிடல. நீங்க நினைச்சா இப்ப கூட அப்பாவுக்கு உதவி பண்ணி தம்பியை காப்பாத்த முடியும் சித்தி. சித்தி, உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேன், எப்படியாவது பரணியை காப்பாத்துங்க. பரணி எப்பவும் நம்ம கூடவே இருக்கணும். பரணியை காப்பாத்துங்க சித்தி, பிளீஸ். உங்க கால்ல வேணாலும் விழற.
ஏய்,
எங்க அப்பாவை நினைச்சா பயமாவும் இருக்கு. சாரதா கல்யாணம் நடக்கலன்னா உயிரையே விட்டுருவேன்னு சொல்லிருக்காரா.
சரி, வினோத் கிட்ட கேட்டு பாப்போம்.
மும்பையிலேருந்து ஏதாவது மெசேஜ் வந்தால் இமீடியட்டாக இமெயில் அனுப்புங்க.
சரிங்க sir.
Bangalore project விஷயமா ஏதாவது டவுட் இருந்ததுன்னா என்னை மொபைலில் காண்டாக்ட் பண்ணுங்க.
Okay sir.
இந்த ஃபைல் ரொம்ப நாளாக பெண்டிங்கில் இருக்குது, என்னன்னு பார்த்து ஹெட் ஆஃபீஸ்க்கு அனுப்புங்க.
Okay sir.
வாங்க சுதா. உங்களை தான் கூப்பிடணும்னு நினச்சேன், நீங்களே வந்துட்டீங்க. கொடுங்க இந்த ஃபைலை கொஞ்சம் பாருங்களேன். நான் கம்பெனி விஷயமா ஃபாரின் டூர் போகிறேன், வர்றதுக்கு ஒரு 15 டேஸ் ஆகும். ஏதாவது விஷயம் இருந்தால் என்னை மொபைலில் காண்டாக்ட் பண்ணுங்க. நான் 2 மணி ஃப்ளைட்டை பிடிக்கணும். ஓகே, நான் கிளம்புறேன்.
Okay sir.
ச்சே, வினோத் கிட்ட கேட்க முடியாம போயிடுச்சே.
நீங்க எதுக்குக்கா எனக்காக கடன் கேட்க போனீங்க? நல்ல வேளை வினோத் ஃபாரின் போயிட்டாரு, இல்லைன்னா உங்களுக்கு எவ்வளவு சங்கடமா போயிருக்கும்.
தெரிஞ்சவங்க கிட்ட உதவி கேட்கறதுல என்ன தப்பு இருக்கு சூர்யா? வினோத் சார் ஃபாரின் போயிட்டதுனால என்னால கேட்க முடியல. ஆனா சுந்தரம் சார் உனக்கு அப்பா மாதிரி தானே, அவங்களும் நல்லா வசதியா தானே இருக்காங்க. நீ ஏன் அவங்க கிட்ட உதவி கேட்க கூடாது?
வேண்டாம்க்கா, அது தப்பா போயிடும்.
என்னடி தப்பா போயிடும்? அவளுக்கு நீ எவ்வளவு உதவி பண்ணிருக்க. நோக்கு ஒரு கஷ்டம் உதவி பண்ணுங்கன்னு கேட்டா உதவி பண்ண மாட்டாளா?
அவங்க செய்வாங்க மன்னி, ஆனா அது நல்லா இருக்காது. செஞ்ச உதவிக்கு கூலி கேக்குற மாதிரி ஆயிடும்.
சும்மா கேட்டாதான் கூலி மாதிரி ஆகும். கடனா கேளு, வட்டியோட சேர்த்து திருப்பி கொடுத்துடலாம்.
ஆமா சூர்யா, இத பார், சுந்தரம் சாரும் லீலா மேடமும் உன் மேல ரொம்ப மதிப்பு மரியாதையும் வச்சிருக்காங்க. அவங்க கிட்ட கேட்டு பாரு, கண்டிப்பா கிடைக்கும்.
இத பார், கேட்கறதுக்கு கூச்சப்பட்டேன்னா பாதிக்கப்பட போறது சாரதாவோட கல்யாணம். அதனால வரப்போற பின் விளைவுகளை பத்தி கொஞ்சம் யோசிச்சு பார். இத பார், சில விஷயங்கள்ல, அதுவும் இந்த மாதிரி விஷயங்கள்ல கௌரவம் பாக்குறது பெருசு இல்ல, நமக்கு காரியம்தான் பெருசு. ஏய், என்ன யோசிக்கிற? போய் கேளு.
யோசிக்காத சூர்யா, உனக்கு இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க. போய் தயங்காம கேளு.
ஓகே, கேக்குறேன்.
அப்பா, இவளை சம்மதிக்க வைக்கிறதுக்குள்ள போரும் போரும்னு ஆயிடுறது. காஞ்சனாவும் அப்படிதான், இவளும் அப்படிதான். உன்னண்ட பேசிட்டு இருந்ததுல நான் வந்த வேலையை மறந்துட்டேன். நான் மார்க்கெட் போகணும், நேரம் மாறுது.
ஆ மன்னி, ஒரு நிமிஷம் இருங்க, நானே உங்களை கொண்டு போய் விட்டுடுறேன். ஒரு நிமிஷம் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வந்துடுறேன்.
சீக்கிரம் வா, இன்னைக்கு நாழியாருது.
அப்பா
அடேடே, வாமா சூர்யா, வா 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 உட்கார். உன்னை பார்த்ததும் தான் மனசு கொஞ்சம் தெம்பா இருக்கு. எப்படிம்மா இருக்க?
நல்லா இருக்கேன்ப்பா, நீங்க எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேம்மா.
என்னப்பா
ஒன்றும் இல்லைம்மா.
ஆண்டி எங்கப்பா காலேஜ் போயிட்டாங்களா?
ஆமாம்மா, அவள் காலேஜ் போயிட்டா. வினோத் வேற ஃபாரின் போயிருக்கான் இல்லையா பிஸ்னஸ் விஷயமா. அதான் வீட்டில் தனியாக இருந்து இருந்து ஒரே அலுப்பாக இருக்கு.
கவலை விடுங்கப்பா, அதான் நான் வந்துட்டேன்ல. இனிமே உங்களை கலகலப்பா வச்சுக்க வேண்டியது என்னோட வேலை.
ஆ, வேலைன்னு சொன்னதான் ஞாபகம் வந்தது. நீ இன்னைக்கு வேலைக்கு போகலையாம்மா?
போலப்பா, உங்களை பார்த்து ஒரு முக்கியமான விஷயம் பேசிட்டு போலான் தான் வந்தேன்.
முக்கியமான விஷயமா? என்ன விஷயமா சொல்லு.
அது அது வந்து அப்பா, அப்பா என்னாச்சுப்பா?
வயிற்று வலி தாங்க முடியலம்மா சூர்யா.
ஐயோ, கொஞ்சம் பொறுத்துக்கோங்கப்பா, ஹாஸ்பிட்டல் போயிடலாம்.
ஹலோ,
சூர்யா, என்னமாச்சு? என்னாச்சு அவருக்கு? நான் உடனே உடனே அவரை பார்க்கணும்.
ஐயோ நீங்க பதறாதீங்க ஆண்டி, அப்பா மயக்கத்துல தான் இருக்காரு. நீங்க அவரை பார்க்கறதுக்கு முன்னாடி டாக்டரை பார்க்கணும். நீங்க வந்ததும் உங்களை உடனே கூட்டிட்டு வர சொன்னாரு. வாங்க.
சரி வா. டாக்டர், இப்போ அவர் எப்படி இருக்காரு டாக்டர்? என்னாச்சு அவருக்கு?
பயப்படாதீங்க மேடம், பதற மாதிரி ஒன்றும் இல்லை. இப்போதான் அவருடைய ஹெல்த் கண்டிஷன் ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கு. இமீடியட்டாக ஆப்ரேஷன் பண்ணி ஆகணும். இல்லைன்னா நிலைமை ரொம்ப சீரியஸ் ஆகிடும். கவுண்டரில் பணத்தை கட்டிடுங்க.
எவ்வளவு பணம் கட்டணும் டாக்டர்?
இப்போதைக்கு 1 லட்ச ரூபா கட்டிடுங்க, மிச்சத்தை அப்புறம் பார்த்துக்கலாம்.
ஓகே டாக்டர், நான் ஈவினிங்குள்ள பணத்தை கொண்டு வந்து கட்டிடுறேன் டாக்டர்.
ஓகேங்க.
ம்
பேங்க்ல கூட 40,000 தான் இருக்கும். ச்சே, வினோத் கூட ஊர்ல இல்லை. பரவாயில்ல, நான் தெரிஞ்சவங்க கிட்ட பணத்துக்கு எப்படி இதை ஏற்பாடு பண்ணிக்கிறேன். நீ மட்டும் அப்பா கூட கொஞ்சம் இருந்து கொஞ்சம் ஜாக்கிரதையா பாத்துக்கம்மா.
சரி ஆண்டி, நான் பாத்துக்கிறேன்.
நான் சீக்கிரமாவே வந்துடுறேன்.
சரி, நீங்க போயிட்டு வாங்க.
ஜாக்கிரதை.